Super singer title winner John Jerome அவர்களோட வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. யாருக்கு என்னாச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியோட ஒன் ஆஃப் the சூப்பரான ஷோ தான் super singer. இந்த ஒரு super singer season 10ல் டைட்டில் வின் பண்ணவர் தான் john jerome. கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வீட்டை அவர் பரிசாக பெற்றிருந்தார். அண்ட் super singer ஜெயிச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட இடங்களுக்கு போகிறாரு, நிறைய ஸ்டேஜில் பாடுறாரு, அண்ட் வெளிநாடுகளுக்கெல்லாம் கூட போய்கிட்டு இருக்காரு. அண்ட் இவங்களோட வீட்டில் எல்லாமே இப்போ நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில தான் இவங்க வீட்டில் ஆசையாக வளர்த்த நாய் ஒன்று இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. john jerome அவர்கள் சூப்பர் சிங்கருக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி அவங்களோட ஊர் கிராமம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அங்கே வீட்டுக்கு வீடு நாய் வளர்ப்பாங்க போல். அப்படி இவர் வீட்லேயுமே இவர் ஆசையாக ஒரு நாய் வளர்த்துருக்காரு. அண்ட் இந்த நாய் கூட தான் அவர் எப்பயுமே தூங்குவாராமா. அந்த நாயை வாக்கிங் போகிறப்ப கூட்டிகிட்டு போகிறது, அந்த நாய்க்கு சாப்பாடு போடுறது அப்படின்னு ஒரு சொந்த தம்பி மாதிரி அந்த நாயை பார்த்து வந்திருக்காரு. ஒன்ஸ் இவர் super singer ஆடிஷன் வந்ததுக்கப்புறம் அவரால் வந்து அவங்க ஊரில் இருக்க முடியல, சென்னை வந்துட்டார். அன்றைய ஒரு தேதியிலிருந்தே அந்த நாய் வந்து தனிமையாக தான் இருந்திருக்கு, சரியாக சாப்பிடாம இருந்திருக்கு. அண்ட் இவரும் முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ அவங்க வீட்டில் கால் பண்ணி பேசுறது, தம்பி சாப்பிட்டானா, அவன் ஒழுங்காக இருக்கானா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு வந்திருக்காரு. ஆனால் கிராண்ட் ஃபினாலே நெருங்க நெருங்க நிறைய விஷயங்கள் அவர் லைஃப்பில் மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஒரு காரணத்தினால இவராலையும் சரியாக அந்த நாயை பற்றி பார்க்க முடியலை. அண்ட் கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சதுக்கப்புறம் அவர் டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து ஏகப்பட்ட ஷெடியூல் அவருக்கு வந்துக்கிட்டே இருந்ததுனால அவரோட ஊருக்குமே அவரால் சரிவர போயிட்டு அந்த நாயை பார்க்க முடியல. இப்படி அவரை பிரிஞ்சிருந்து சரியாக எதுவுமே இல்லாமல் அந்த நாய் ரொம்பவே சோகமாக இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் வந்து அவருக்கு ரொம்பவே மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுத்துருக்கு. ஒருவேளை நம்ம கூட இருந்திருந்தா அவனுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்காது அப்படின்னு அவர் ரொம்பவே எமோஷ்னல் ஆகியிருந்தாராமா. அவரோட லைஃப்பில் ஏகப்பட்ட கஷ்டங்களை அவர் பார்த்துருக்காரு. அண்ட் இப்போ தான் அவர் லைஃப்பில் எல்லாமே மாறி இப்போ தான் முன்னேறி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நேரத்தில் அவங்க வீட்டில் அவர் ஆசையாக வளர்த்த நாய் இறந்து போயிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சோகத்தை அவருக்கு ஏற்படுத்தியிருக்கு. சோசியல் மீடியா ஃபுல்லாகவே பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குக் வித் கோமாளி சீசன் 5ஓட நியூ ப்ரோமோ தான். அண்ட் இந்த ஒரு வாரம் சிறப்பு விருந்தினராக சரண்யாமா வந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிறப்பாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கறிவிருந்து ரவுண்டு தான் கொடுத்துருக்காங்க. சரண்யாமா ப்ளஸ் கறிவிருந்து சொல்லவே பயங்கரமாக இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு சமையல் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பயங்கரமாக சமைக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சரண்யாமா வந்தவங்க உள்ளார இருந்த எல்லாத்துட்டையுமே ரொம்ப ஜோவியலாக பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் இதை பண்ணுறீங்க, அது நல்லா இருக்கு அப்படின்னு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தாங்க. புகழ்லாம் கூட காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் இதெல்லாம் பார்க்க ப்ரோமோ பயங்கர சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாரம் எபிசோடும் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அண்ட் உள்ளே இருக்கிறதுல எத்தனை பேர் கறி விருந்தை வந்து சூப்பராக பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் வந்திருக்கு. என்னதான் இதற்கு முன்னாடி இருந்த சீசன் அளவுக்கு இந்த சீசன் இல்லைனாலும் அப்பப்போ ரொம்பவே சூப்பராக எங்கேஜாக தான் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த குக் வித் கோமாளி ஷோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.